தீர்மானம் இருக்கா? பதினோரு தீர்மானம் ஸ்டாலின் அவர்களை வாழ்த்தி போட்டிருக்கு. முதல் தீர்மானம் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து அந்த இளைஞரணி மாநாடு நடத்த சொல்றதுக்கு நன்றி தெரிவித்த தீர்மானம். திமுக ஒன்றிய செயலாளர் ரமேஷ் அவர்களுக்கு பொறுத்துக்க முடியல. கொத்தங்குடி ஊராட்சி தொழுதூர் பகுதியில் இன்று நாம் தமிழர் கட்சியின் புலிக்கொடி ஏற்றியுள்ளோம். நமது பாட்டன் ராஜராஜ சோழன் பேரரசன் பிடித்த கொடி, நமது தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் வீரத்தோடு எதிரிகளை எதிர்த்து சண்டையிட்ட புலிக்கொடி, தமிழன் வீரத்தை உலகிற்கு காட்டிய புலிக்கொடி இன்று தொழுதூர் மண்ணிலே ஏற்றப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி தினந்தோறும் ஏதோ ஒரு பகுதியில் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. அதை இன்று ஆளும் உளவுத்துறை நித்தம் நித்தம் பதிவு செய்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு ஒரு காட்டு மிராண்டி ஆட்சி நடந்து கொண்டிருக்கு நடந்து கொண்டிருக்கு தமிழ்நாட்டுல. இதுவரை இல்லாத துயரம், பெரும் துயரம் நித்தம் நித்தம் நடக்குது. நீங்க பார்த்திருப்பீங்க செய்திகள் எல்லாம். இரண்டு நாட்களுக்கு முன் முன்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அந்த ஒருவர் யார் தெரியுமா? என்னை போல உங்களை போல இந்த மண்ணின் மீதும் இந்த மக்களின் மீதும் நலம் கொண்ட அக்கறை கொண்ட ஒரு சக தோழன் சேவியர்குமார் அவர்கள். நாம் தமிழர் கட்சியின் ஒன்றிய செயலாளர், தக்கலை ஒன்றிய செயலாளர் அண்ணன் அவர்களை படுகொலை செய்தார்கள். எதற்காக படுகொலை செய்தார்கள்? அவர் வந்து அந்த ஒரு நிர்வாகம் இருக்கு, ஒரு சர்ச்சு நிர்வாகம் இருக்கு, அதுல முறைகேடு நடக்க கூடாது, சரியா நடக்கணும் அப்படின்னு அவரு பேசுறாரு. நாம் தமிழர் பிள்ளைகள் அப்படித்தானே இருப்பாங்க. எதா இருந்தாலும் நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு எல்லாத்தோடையும் தானே இருப்பாங்க. அது அவர் இருந்தது ஒண்ணும் விதிவிலக்கு இல்ல. அது பொறுத்துக்க முடியல. அந்த ஆலயத்தில் இருந்த பாதிரியாருக்கு பொறுத்துக்க முடியல. திமுக ஒன்றிய செயலாளர் ரமேஷ் அவர்களுக்கு பொறுத்துக்க முடியல. அந்த பாதிரியார் என்ன பண்றாங்க, அவருக்கு ஆதரவா உள்ளவர் அழைக்கிறாங்க, வாங்க பேச்சுவார்த்தை பண்ணிக்குவோம் அப்படின்ட்டு. அவரு நம்பி போறாரு. அவரை வெட்டி படுகொலை செய்றாங்க. இதுதான் பெரும் துயரம். அது மட்டும் இல்ல, அவரோட மனைவி வந்து அந்த அங்க அந்த ஆலயத்துக்கு உட்பட்ட ஒரு கல்லு ஒரு பள்ளியில வேலை பார்க்கறாங்க. அவங்கள பணி நீக்கம் செஞ்சிருக்காங்க. அப்ப பாத்துங்க, அந்த இது வந்து யாருக்கான ஆட்சின்னு நீங்க பாத்துங்க.
பிஜேபி அரசு வந்து மதவாத அரசு, உங்களுக்கு தெரியும், கருத்து சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய அரசு. கௌரி சங்கர் அவங்களை எல்லாம் படுகொலை செஞ்சிருக்கு. எதனால? இந்த ஊடக ஊடகத்துல அவங்க வெளியிட்டதுனால அவங்களை எல்லாம் படுகொலை செஞ்சிருக்கு. அதற்கும் சற்றும் தயங்காதவர்கள் தான் எங்க திமுக காரவங்க. உங்களுக்கு தெரியும், தினகர அலுவலகத்தை மூணு பேரை வச்சு கொளுத்துனாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நீலாவதி அவர்கள் மதுரையில குடிநீர் தண்ணி கேட்டாங்க, அவங்கள வெட்டி படுகொலை செஞ்சாங்க. உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் யார் செஞ்சது? திமுக கட்சியும் திமுக ஆட்சியும் தான் செஞ்சது. அதே போல நித்த நித்த ஒரு அபாயமான கட்டத்தை நோக்கி தமிழ்நாடு சென்றுட்டு இருக்கு. இவங்களுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை, கவலை இல்லை. இன்னைக்கு இந்த நாட்டை ஆள்றாங்க, ஆளுங்கட்சியா இருக்காங்க. அவங்க சட்டமன்றத்தில் உள்ள ஒரு அவங்க கட்சி சட்டமன்ற உறுப்பினர் மு கருணாநிதி அவருடைய மகன் வீட்டுல ஒரு நம்ம குடும்பத்துல பிறந்த என்னை போல உங்களை போல குடும்பத்துல பிறந்த ஒரு தங்கை வந்து வேலை பார்க்குது, ஒப்பந்த அடிப்படையில வேலை பார்க்குது. அதுக்கு அவ்வளவு கொடுமை பண்ணிருக்காங்க. சிகரெட்டால சுட்டிருக்காங்க, கம்பால அடிச்சிருக்காங்க, எங்க பார்த்தாலும் தழும்புகள். குறைந்த சம்பளத்துக்கு வேலை பார்த்ததுக்கு. இது யார் செய்யறா? சமூக நீதி பேசுற திமுக அரசு செய்யுது, அவங்க எம்எல்ஏ செய்யறாங்க. இதோட கொடுமை எங்காவது இருக்கா? நினைச்சு பாருங்க. அவங்க எனக்கும் உங்களுக்கும் அவங்க ஆட்சி செய்யல, அவங்க அவங்க சொத்தை பாதுகாக்கிறதுக்காக அந்த ஆட்சி ஆட்சி அதிகாரத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு இன்னும் அவங்க வழக்கு கூட போடாம இருக்காங்க. நம்ம நாம் தமிழர் கட்சி நிர்வாகி படுகொலை செஞ்சு இன்னும் வழக்கு பதிவு பண்ணல, இன்னும் கைது பண்ணல. அந்த ஒன்றிய செயலாளரே நான் உன்னை வெட்டுறேன்டா குத்துறேன்னு பச்சை பச்சையா பேசுறாரு. நீங்க இங்க பதிவு பண்ண முடியாது, பதிவு பண்ணா நீங்க கே காது கொடுத்து கேட்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கு, இந்த மாதிரி ஆட்சி நடைபெற்றுட்டு இருக்கு. அதே போல ஒரு துயரமான இதுல இருக்கு. அதெல்லாம் மாத்தணும். யாரு மாத்துறது? நம்ம நாம் தமிழர் தான் மாத்தணும், வேற வழியே இல்லை. நம்ம நித்த நித்தம் இந்த கன்னியாகுமரியில வந்து மலையை குடையதா இருக்கட்டும், ஆத்து மலையில நோண்டதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நாம் தமிழர் கட்சி ஏத்து ஏத்து சண்டை போட்டுட்டு இருக்கு. அதான் நிதர்சனமான உண்மை. அதையெல்லாம் அவங்களால பொறுத்துக்க முடியல. எப்படி நாம் தமிழர் அடக்கணும் ஒடுக்கணும் அப்படிங்கறதான் பாக்குறாங்க. நம்ம நித்த நித்தம் எழுந்துகிட்டு இருக்கோம். நீங்க இன்னைக்கு இன்னைக்கு இந்த தொழுதூர் பகுதியில நம்ம இரண்டு இடத்துல நம்ம கொடியேற்றி இருக்கோம். நாளைக்கு மற்ற பகுதியில நீங்க எல்லாம் அந்த கொடியேற்றுறதுக்கு நம்ம நாம் தமிழர் கட்சியை கொண்டு போறதுக்கு நீங்க வழிவகை செய்யணும். தேர்தல் வரப்போகுது, அண்ணன் சீமானன் சுற்றுப்பயணம் வரப்போறாங்க, உங்களை எல்லாம் வந்து சந்திக்க போறாங்க. நம்ம வந்து தொடர்ந்து நம்ம களத்துல இருக்கோம். இதோட பதிமூணு ஆண்டு காலமா நம்ம அந்த கட்சியை நம்ம அந்த மண்ணுல நிக்குது. பல பல தமிழ் வந்து தஞ்சாவூர் தமிழன் கோயில்ல, தஞ்சை பெரிய கோயில்ல தமிழ்ல குடமுழுக்கு பண்ணோம். இதே நம்ம சாதனையா சொல்ல வேண்டியதா இருக்கு. தமிழ்நாட்டுல பிற மொழியில சமஸ்கிருதத்துல பண்ணிட்டு இருந்தது நம்ம நாம் தமிழர் கட்சி வீரத்தமிழர் முன்னணி தான் போராடி தமிழ் அரியணை ஏத்துனுச்சு. அதே போல பல நற்காரியங்களை நாம் தமிழர் கட்சி செஞ்சிட்டு இருக்கு.
நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து நம்ம தேர்தல் காலத்துல நிக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதினஞ்சாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட பத்து சதவீத வளர்ச்சி நம்ம வாங்கியிருக்கோம். அடுத்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம நிக்க போறோம். இந்த நாகை பாராளுமன்ற தொகுதியில நம்ம நிக்கிறோம். பதிமூணு பதிமூணு லட்சம் வாக்குகள் இருக்கு. என்னை போல உங்களை போல பதிமூணு லட்சம் வாக்குகள் இருக்கு. இந்த பதிமூணு லட்சம் வாக்குகளையும் நாம் தமிழர் வாக்கு தான் மாத்தணும். அந்த வாக்கு வந்து விவசாயிக்கு தான் அப்படின்னு நீங்க இப்பையில இருந்து நம்ம அம்மாவா, அப்பாவா, அத்தையா, மாமாவா, மச்சான, நம்ம நண்பர்களை, படித்தவங்களை, நம்மளுக்கு தெரிஞ்சவங்களை எல்லாத்தையுமே நீங்க நாம் தமிழர் அவசியத்தை நீங்க தெரியப்படுத்தணும். இன்னைக்கு வந்து இளைஞரணி மாநாடு நடந்துச்சு, நீங்க பார்த்திருப்பீங்க. கிட்டத்தட்ட அதோட மதிப்பு வந்து முன்னூறு கோடி ரூபாய் இருக்குங்கிறாங்க. நம்ம விவசாய நிலங்கள்லாம் ஒரு நூறு ஏக்கர் நேர நிலத்தை அப்படியே மட்டமாக்கி அந்த இடத்துல கூட்டம் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு தீர்மானம் அதுல ஏற்றிருக்காங்க. எனக்கு உங்களுக்கும் நலன் பயக்கு ஏதாவது ஒரு தீர்மானம் இருக்கா? பதினோரு தீர்மானம் ஸ்டாலின் அவர்களை வாழ்த்தி போட்டிருக்கு. முதல் தீர்மானம் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து அந்த இளைஞரணி மாநாடு நடத்த சொல்றதுக்கு நன்றி தெரிவித்த தீர்மானம். இதுல வந்து எண்பத்தஞ்சு லட்சம் நீட்டு தேர்வு விலக்குக்கு வந்து கையெழுத்து வாங்கிருக்குன்னு சொன்னாங்க. அது எங்க இருக்குன்னு பார்த்தா அங்க காட்சிப்படுத்திருக்கு. எல்லாம் ஊடகத்துக்கெல்லாம் தெரியணும்னு சொல்லி காட்சிப்படுத்திருக்கு அந்த மாநாடு திடல்ல. சரி, காட்சிப்படுத்துனீங்க, அடுத்ததாவது அனுப்ப வேண்டியது அனுப்பணும்ல. கூட்டம் முடிஞ்சதுன்னு பார்த்தா ஒரே குப்பை. அந்த குப்பை என்னன்னு பார்த்தா அந்த நீட் தேர்வுக்கு எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கினாங்களா, நீங்களும் நாங்களோட கையெழுத்து போட்டிருப்போம், எந்த கட்சி தான் பரவாயில்ல, நீட்டு நம்மளுக்கு ஒளிஞ்சா போகுதுன்னு. அது நீட்டுக்கும் குப்பையா கிடக்கு, தூக்கி கொட்டி விட்டு போயிட்டாங்க. நாம் தமிழர் உண்மை நேர்மையா இருப்போம். அதனால உயிரோட இழப்போம். கன்னியாகுமரியில இருந்திருக்கோம். அது சீமான் தம்பின்னா அதான் நேர்மை நீதி தான். திமுக அப்படி இல்ல. திமுக இருந்துட்டு திருடாம இருந்தோம்னா மிகப்பெரிய தப்பு, இருக்கவே முடியாது. நீங்க பாருங்க, அந்த கூட்டம் நடக்குது, எவ்வளவு ஒரு ஒழுக்க கேடு. வாழைதார வெட்டுறான், சோத்தை புடுங்குறான், என்ன தூக்கி வரான், தண்ணி பாட்டில தலையில வச்சு கொண்டு வரான். ஆமா, சீட்டாட்டம் நடுவுல உதயநிதி பேசிட்டு இருக்காரு, எழுச்சியோட பேசிட்டு இருக்காரு, வெறும் காலி சேரா இருக்கு, சீட்டாடி இருக்காங்க. நீ என்ன வேணாலும் பேசு, நீ பேசுறது உனக்கும் புரியாது, இந்த நாட்டுக்கும் பயன் இல்ல, எங்களுக்கும் பயன் இல்ல. எங்களுக்கு நீ கொடுத்துட்டா இருநூறு ரூபா கொடுக்க போற ஒரு கோட்ரு, இந்த சாப்பாடு ரெடி ஆயிட்டு எங்களுக்கு இதுதான் முக்கியம், நாங்க உட்காந்து சீட்டாடுறோம்னு சொல்லி சீட்டாடிட்டு இருக்காங்க. அப்ப என்ன இருந்தாரு, இவங்க மண்ணுக்கும் அந்த மக்கள் இருந்து அந்நியப்பட்டாங்க. இப்ப நம்மளாம் பாருங்க, கொடுத்து போயிருப்போம். சீமானம் பேச என்ன ஆகும், மெய் மறந்துடுவோம். ஒரே ஒரு புள்ளியில நம்ம பார்த்துட்டு இருப்போம். நான் பேச கூட நீங்க கண்ணு சுத்த பண்றீங்க, அப்ப அண்ணன் சீமான் பேசுனா என்ன ஆகும், அது புரிஞ்சுக்கணும். அதனால திமுக திருட்டு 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 தான். அதனால நம்ம தான் மாற்றணும், வேற யாரும் மாத்துவாங்களா? மாத்த மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள் கம்யூனிஸ்ட் கட்சியா இல்ல, எந்த லீலாவதியை படுகொலை பண்ணாங்களோ அந்த தேர்தலே கூட்டணி வச்சுட்டாங்க, அந்த தேர்தலே கம்யூனிஸ்டோட கூட்டணி வச்சுட்டாங்க. அதனால அவங்க எல்லாம் கேட்க மாட்டாங்க. கம்யூனிஸ்ட் வந்து இப்ப கம்யூனிஸ்ட் இல்ல, கமிஷனிஸ்ட் ஆயிட்டு அவங்களுக்கு இப்ப புரட்சினா என்னன்னு தெரியாது. அவங்க ஒழுங்கா இருந்தா நாம் தமிழர் கட்சியே தேவையில்லை, தம்பியா தேவை. அவங்க வந்து கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு சீட்டு வாங்கினாங்க.
ரெண்டு சீட்டு வாங்கினாங்க திமுக. அது இல்லாம இருபத்தஞ்சு கோடி ரூபாய் பணம் வாங்கினாங்க. திமுகவோட கணக்குல, அந்த வங்கி கணக்குல இருந்து இருபத்தஞ்சு கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்க. எதுக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் நினைச்சு பாருங்க. ஒரு நாடாளுமன்ற வேட்பாளர் அதிகப்படியாக செலவு செய்யறது வந்து தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கிறது அங்கீகரித்த தொகை வந்து எழுபது லட்சம் ரூபாய். அப்ப வாங்குற ரெண்டு சீட்டுக்கும் நீங்க வீடு வீடா காசு வசூல் பண்ணாம பிச்சை எடுக்காம திமுக இருந்து வாங்கி செலவு பண்ணியிருந்தா கூட உங்களுக்கு ஒரு லட்சத்தி ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் தான் தேவை. உங்களுக்கு எதுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய், இருபத்தஞ்சு கோடி ரூபாய்? நீங்க கட்சி நடத்துறீங்களா, கம்பெனி நடத்துறீங்களா? இதுல வேற நம்ம மக்கள்கிட்ட உள்ள பணத்தை எல்லாம் வாங்கிடுறீங்க. தொழிலாளர்கள் சங்கம் வச்சிருக்கீங்க, அங்க இருந்தாலும் சண்டா விடுன்னு சொல்லி புடுங்கிறீங்க. இதெல்லாம் எங்க கொண்டு வைக்கிறீங்க? நீங்க இதே மாதிரி இருந்தனாலதான் உங்களுக்கு புரட்சியும் கம்யூனிஸ்டுக்கும் சம்மந்தம் இல்லாம போயிட்டு, புரட்சினா உங்களுக்கு என்னன்னு தெரியாம போயிட்டு ஒரு காலத்துல பண்ணீங்க, இப்ப நீங்க பண்ணல. திமுகவுக்கு ஜாபம் அடிக்கிறீங்க. போன ஆட்சியில சொன்னீங்க மதுக்கடையை மூடணும்னு, இந்த ஆட்சியில என்ன எங்க போனீங்க? இந்த ஆட்சியில அதை பத்தி பேச்சே இல்லை. ஏன்னா கமிஷன் வந்துருது, கரப்ஷன் கிடைச்சிருது, அதனால அமைதியாயிட்டீங்க. அதனால இவங்களை நம்பி பயன் இல்லை, பயன் இல்லை. அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்றாங்க, இந்த சிறுமியை வந்து அந்த சட்டமன்ற உறுப்பினர் குடும்பம் வந்து தாக்கியிருக்கு, அதுக்கு வந்து அண்ணன் வந்து ஒரு உயரிய பதில சொல்றாங்க. இது மாதிரி தாக்கி இருந்தாலும் அவங்க வந்து ஒரு ஆளுங்கட்சிக்காரா இருந்தாலும் வழக்கு பதிந்தது அப்படியே ஆறுதலை கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. என்ன வழக்கு? இருக்கிற எத்தனை செக்ஷன் இருக்கோ அத்தனை செக்ஷனும் அதுக்கு போடலாம், அதான் உண்மை. ஏன்னா அவ அதை அவ்வளவு பெரிய பெரும் துயரம். ஒப்புக்கு ஒரு வழக்கை போட்டுட்டு இன்னும் கைது பண்ணல, ஒண்ணும் இல்ல. இதுக்கு போய் அண்ணன் பாராட்டு தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப கண்டிக்க வேண்டியது. அண்ணன் சீமான் தான் நெத்தி அடி பதில உடனே சிறைப்படுத்து அப்படின்னு அண்ணன் சீமான் சொல்லியிருக்காங்க. அதனால நாம் தமிழர் ஆட்சி தான் இந்த மண்ணுக்கு தேவை. அதனால நீங்க புரிஞ்சுங்க, இந்த மண்ணுக்கு தேவையான அரசியலை நம்ம நாம் தமிழர் கட்சி நித்தம் நித்தம் செய்யுது. நம்ம இலவசத்தை கொடுக்க மாட்டோம். நம்மளுக்கு வந்து கல் கல்வி இலவசம், மருத்துவ இலவசம், குடிநீர் இலவசம், அது மூணு தான் இலவசம். பாக்கி எதுவுமே நாம் தமிழர் ஆட்சியில இலவசம் இல்லை. அதனால நீங்க வந்து நித்தம் நித்தம் நீங்க நம்ம நம்ம மக்களை அரசியல் படுத்துங்க. இந்த அதிமுக திமுக இதுவரையும் வாக்களித்தவர்களை விவசாய சங்கத்துக்கு வாக்களிக்க சொல்லுங்க. நம்ம நாம் தமிழர் வெல்ல வேண்டிய அவசியத்தை தினம் தினம் நீங்க எடுத்து சொல்லுங்க. ஏன்னா எல்லாத்தையும் அரசியல் படுத்துங்க. ஏன்னா அரசியல் என்பது புனிதமானது. இந்த உலகத்தை இயக்கிறதே ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு அறிவியல், இன்னொன்னு அரசியல். இந்த அறிவியலே இந்த அரசியல் தான் இயக்குது. அதை புரிஞ்சுங்க. நீங்க சீக்கிரம் கொண்டால ஒரு விண்கலம் மேல போனுச்சுன்னா வளர்ச்சி. நம்ம அலைபேசி பயன்படுத்துறோம், யூடியூப் பாக்குறோம், எல்லாம் பண்றோம், அது வளர்ச்சி. ஆனா அங்க வந்து போகணும்னா இன்னைக்கு பாரத பிரதமர் வந்து அதுக்கு நிதி ஒதுக்கணும், நிதி ஒதுக்கணும். அப்பதான் அது மேல போகும், அது போய் கண்டுபிடிக்கும். அப்ப என்ன பண்ணணும்? அந்த அறிவியலே இந்த அரசியல் தான் இயக்குது. அப்ப அந்த அரசியல் வந்து நல்ல அரசியலா இருக்கணுமா இல்லையா? இப்ப நம்ம எல்லாம் இருக்கோம், நம்ம எல்லாம் வந்து அரசியல் ஒரு சாக்கடை சாக்கடைன்னு ஒதுங்கி போனோம்னா அந்த அரசியல் யார் இருப்பா? முள்ள மாதிரி முடிச்ச வரைக்கும் பொறுக்க கொலைகாரன் கொள்ளைக்காரன் இந்த கருணாநிதி மாதிரி குடும்பம் தான் இருக்கும். இந்த இப்ப சட்டமன்ற உறுப்பினர் இருந்த நம்ம தங்கச்சியை துன்புறுத்துனாங்கல்ல, இந்த மாதிரி குடும்பம் தான் அரசியல்ல இருக்கும். அப்ப போய் நீங்க நியாயத்தை, நேர்மையை, நீதியை எதுவுமே பேச முடியாது.
அதனால நம்ம வந்து அரசியலுக்கு வரணும், இந்த அரசியலை மாற்றணும். அதுக்கு படித்தவர்கள், கற்றவர்கள், இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள், நேசம் கொண்டவர்கள், பற்று கொண்டவர்கள், பாசம் கொண்டவர்கள் எல்லாருமே அரசியலுக்கு வரணும். அதனால நீங்க எல்லாம் பெருங்கூட்டமா நம்ம கூடணும். நம்ம அம்மாவை சேருங்க, அப்பாவை சேருங்க, தாத்தாவை சேருங்க, பாட்டியை சேருங்க, அத்தையை சேருங்க, மச்சானை சேருங்க, எல்லாத்தையும் நாம் தமிழ் கட்சியில சேருங்க. பெரும் படையாக்குங்க, வெல்வோம் நிச்சயம்.